வணக்கம். பிரபலங்கள்னு நாம் நிறைய பேரை கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். அதில் ரொம்ப தனித்துவம் வாய்ந்தவர் நம்ம மைக்கேல் ஜாக்சன். மைக்கேல் ஜாக்சனுக்கு அறிமுகமே வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. அவரை பற்றி அருமையான ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், அதைத்தான் இங்கே பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன், கேளுங்க. 5 வயசில் பாட ஆரம்பித்தாங்க. 10-12 வயசுலெல்லாம் உலக அளவில் ஃபேமஸ் ஆயாச்சு. அதுக்கப்புறம் சொல்லவே வேண்டாம். இசைத்துறையில் மிக சிறந்த கலைஞர்களில் மைக்கேல் ஜாக்சன் தான் எப்பவுமே டாப். கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ்னால் அது மைக்கேல் ஜாக்சன் தான். சின்ன வயசுலேயே உச்சம் தொட்டாச்சு. பணம், பேர், புகழ்னு எல்லாத்துலேயுமே ஒரு எக்ஸ்ட்ரீம் போயாச்சு. நிறைய பேருக்கு நல்லது செஞ்சாங்க. 39 தடவை கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு வாங்கியிருக்காங்க. அவ்வளோ சேரிட்டியும் செஞ்சாங்க. பணத்தை வச்சு அவருக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாமே செஞ்சுக்கிட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே தோணும் இல்லையா, உடம்புல இது இப்படி இருந்திருக்கலாம், அது அப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி அவருக்கும் தோணுச்சு. அவருடைய மூக்கு அவருக்கு பிடிக்கல, ஆப்ரேஷன் பண்ணி அவருக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி மூக்கை மாற்றிக்கிட்டாரு. சுருண்டு இருக்கிற அவருடைய முடி பிடிக்கல, ஆப்ரேஷன் பண்ணி அதை எப்படி வேணுமோ அந்த மாதிரி மாற்றி வச்சுக்கிட்டாரு. அவருடைய உடம்புல கூட நிறைய மாற்றங்கள் செஞ்சாரு. அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவே முடிஞ்சுது அவருக்கு. பணம் இருக்கிறதால என்னென்ன தேவையோ எல்லாமே செஞ்சுக்கிட்டாங்க. அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவே முடிஞ்சதால அவருக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட். நமக்கு 100 வயசை தாண்டி வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்தது. 12 பேர் கொண்ட டாக்டர்ஸ் செப்பரேட்டாக இருந்தாங்க. அவருடைய தலைமுடியிலிருந்து கால் நகம் வரைக்கும் பர்ஃபெக்டாக செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவருடைய எல்லா சாப்பாடுமே லேபில் டெஸ்ட் பண்ணி தான் சாப்பிட்டாங்க. இது போக 15 பேர் ஒரு செப்பரேட்டான டீம் அவருடைய டயட்டு, சார்ட்டு, ஒர்க் அவுட்டு எல்லாத்தையுமே பெர்ஃபெக்டாக பார்த்துக்கிட்டாங்க. உடல் உறுப்பு தானம் பண்ணுறவங்க கூட பணம் கொடுத்து ரெகுலராக கான்டாக்ட்லேயே வச்சுருந்தாங்க. அவருடைய உடம்புக்கு தேவையான உறுப்புகள் ஏதாவது செயல் இழந்துச்சுன்னா டக்குன்னு மாற்றிக்கிற அளவுக்கு அவங்கள கான்டாக்ட்லேயே தான் வச்சுருந்தாங்க. 100 வயசை தாண்டி வாழணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் அது நடக்கலை. 25 ஜூன் 2009 அவருடைய 50வது வயசில் அவருடைய இதயம் துடிப்பதை நிறுத்தியது. பல டாக்டர்ஸ் முயற்சி செஞ்சும் அவங்கள காப்பாற்ற முடியல. எவ்வளவு பணம் இருந்தும் 25-30 வருஷமா அவருடைய டாக்டர் அனுமதி இல்லாமல் ஒரு எட்டு கூட எடுத்து வைக்காம பார்த்து பார்த்து வாழ்ந்தார். 100 வயசை தாண்டி வாழணுங்கிற அவருடைய ஒரே எண்ணமாக இருந்தது. ஆனால் அவருடைய கனவு பழிக்காம போயிருச்சு. அவருடைய கடைசி பயணம் 2.5 பில்லியன் பேர் பார்த்தாங்க. இதுதான் மிக நீண்ட நேரடி ஒளிபரப்பு. அவர் இறந்த அன்னைக்கு 3:15 மணிக்கு அப்ப இருந்த ட்விட்டர், விக்கிபீடியா, மெசஞ்சர்னு எல்லாமே ஒர்க் ஆகாம போயிருச்சு. லட்சக்கணக்கான பேர் ஒரே நேரத்தில் அவருடைய பேரை போட்டு தேடி பார்த்ததால சோஷியல் நெட்வொர்க்கிங் சைட்டு கூட டவுன் ஆயிடுச்சு உலக அளவில். மரணத்தை தழுவாம ரொம்ப நாள் வாழணும்னு மரணத்துக்கு சவால் விட்டாரு மைக்கேல் ஜாக்சன். ஆனால் மரணம் திருப்பி சவால் விட்டுருச்சு. இங்கிலீஷில் சொல்லுவாங்க, your exit should be more graceful than your entry அப்படின்னு.
அது என்ன அர்த்தம்னா, நம்ம பிறப்பை விட இறப்பு சிறப்பானதா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அது எப்படி இறப்பு சிறப்பானதா மாறும்? நம்ம வாழ்ந்த வாழ்வு தான் அதுக்கு சான்று. இந்த பதிவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மாரல், வாழ்க்கை ரொம்ப விசித்திரமானது. எல்லோர் வாழ்க்கையும் வெற்றியாகவும் மகிழ்ச்சியாகவும் முடிவதில்லை. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்கிற நியதி எல்லோருக்கும் அமைவதில்லை. நல்லவனுக்கு கெட்ட சாவும் கெட்டவனுக்கு நல்ல சாவும் நடக்கின்றன. காரணம் யாருக்கும் புரிவதில்லை. ஒரு மனிதனின் மரணம் சக மனிதனை கடுமையாய் பாதிக்கும். காரணம் ஒரு நாள் அது தனக்கும் நேரும் என்கிற தீர்மானம். இந்த பதிவையும் நம்ம முண்டாசு கவியோட சிறப்பான வார்த்தையை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். இன்பங்கேட்டேன் ஈவாய் போற்றி, துன்பம் வேண்டேன் துடைப்பாய் போற்றி, அமுதங்கேட்டேன் அளிப்பாய் போற்றி, சாவினை வேண்டேன் தவிர்ப்பாய் போற்றி. My name is Niyas Basheer. Bye.